வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22/4/2025 நமக்கு dear தான் பார்க்க போகிறோம். dear வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங். நேற்று யாராவது தயவுசெய்து பார்க்காம இருந்தால் பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்ததுல 6ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க அப்படின்னு சொன்னால் அதே தான் வந்துச்சு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம கொடுக்குற நம்பர் அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால தான் கொடுக்குறோம். இல்லை சொல்கிறோம், இல்லைன்னா அதை சொல்லவே மாட்டோம். சரிங்களா? நம்ம கொடுக்குற நம்பரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொடுக்குறது 4 நம்பர் தான் கொடுக்குறோம். ரொம்ப அதிகமாகலாம் கொடுக்குறோம், 4 நம்பரு. அதில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக வருது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க நம்ம கொடுத்தது எப்படின்னு. ஒரு அருமையான மெத்தடில் கொடுக்குறோம், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் சரிங்க, இந்த நம்பர் தான் கரெக்டாக இருக்குது. அடுத்த நம்பர் கரெக்டாக இருக்கான்னா கரெக்டாக இருக்குது, அதுவும் கரெக்டாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நம்ம என்ன கொடுத்தோம், 09 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். போய் பாருங்கள், நீங்கள் சூப்பராக கொடுத்துருக்கோம். அதுவும் நமக்கு சூப்பரான வின்னிங்கு. நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு நேற்று பி போர்டில் 6ஆம் நம்பர் தான் வரணும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம், அது ரொம்ப ஸ்ட்ராங். நேற்று கொடுத்ததில் வந்து நமக்கு 9 6 7ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதில் வந்து நமக்கு 6 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. அடுத்தது வந்து நமக்கு 0 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 வரும். அதே மாதிரி 9 நம்பர் வரும் அப்படின்னு நம்ம செக் பண்ணி தான் கொடுத்தோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் போய் நம்ம கொடுத்ததை சூப்பரான ஒரு வின்னிங் தான் இருந்துச்சு அது. சரிங்களா? நம்ம வந்து கொடுக்கும் போதே நம்ம சொல்லிடுவோம், இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குன்னு கொடுக்குறோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறதுனால தான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறோம், இந்த மாதிரி வருதுங்க, நீங்கள் போய் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோவுக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 6 மணி ஷோ நமக்கு எப்படி மேட்ச் ஆகும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்துட்டு வந்துடலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டுடைய ஷோ. சரிங்களா? இதில் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, பி போர்டில் 4. அடுத்து வந்து 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 2, பி போர்டில் 11. அடுத்து வந்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 21. அடுத்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 20 15, பி போர்டில் 11, சி போர்டில் 2. அடுத்து வந்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 12, சி போர்டில் 9. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 0, சி போர்டில் 25. 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் வந்து ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9, சி போர்டில் 1 தான். அடுத்து வந்து 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டில் 7. அடுத்து வந்து உங்களுக்கு 9ஆம் நம்பர் எடுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் 0, சி போர்டில் 0. சரிங்களா? அடுத்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 0, பி போர்டில் 5, சி போர்டில் 3. இவ்வளோ தான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்க, இப்போ நமக்கு என்ன தாங்க நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு ஏ போர்டு 5ஆம் நம்பர் வருது. ஏன் 5ஆம் நம்பர் வருது? இன்றைக்கி 3க்கு 5 தான் மேட்ச் ஆகும். அதனால தான் 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 5ஆம் நம்பர் பெனிஃபிட்டாக வரும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் வந்து நமக்கு இங்கே 3க்கு 5ன்னு வரலாம். அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வரலாம். அதனால் நம்ம 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். 2க்கு 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள், 5ஆம் நம்பர் பெஸ்ட்டாக இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அதே இடத்துல நமக்கு 8ஆம் நம்பருக்கு வந்துடும். 8ஆம் நம்பர் ரொம்ப இங்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? எப்படின்னா 2க்கு 8 அப்படின்னு மேட்ச் ஆகலாம் அந்த கணக்கு. அதாவது 5க்கு 2க்கு 5, 2க்கு 8, இந்த ரெண்டு நம்பருமே இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாங்கிறத நம்முடைய கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க எனக்கும் அது கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு பி போர்டில் வந்து 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டில் வந்து 6ஆம் நம்பர் திரும்ப எனக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. 6ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பெஸ்ட்டாக வர மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்கள் கணக்கு எப்படியாச்சும் மேட்சான எடுத்துங்க. எனக்கு அதே மாதிரி தான் 4ஆம் நம்பர் 3க்கு 4ங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. வாய்ப்பு இருக்குதுங்கிறவங்க டக்குன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா 56ன்னு வரணும், இல்லைன்னா நான் 84ன்னு வரணும். எனக்கு அப்படி தான் காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்களுக்கு கணக்கு வச்சுருக்கீங்க வருதுன்னு எடுங்க. எனக்கு அது கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி இங்கே நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரல 3ஆம் நம்பருக்கு எக்ஸாக்ட் வாய்ப்பு. ஏன்னா 1க்கு 3 அப்படிங்கிற நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகலாம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 563, இப்போ வந்து 231, அதுக்கு 563. நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள், சூப்பராக மேட்ச் ஆகும். சரிங்களா? 2க்கு 5, 3க்கு 6, 1க்கு 3 செமையாக வரும். சரிங்களா? அடுத்து 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், அப்படி வந்து 1ஆம் நம்பருக்கு அதே மெத்தடு. நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்சு இது அப்படியே வந்து உட்காந்து அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி தான் வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? திரும்ப 9ஆம் நம்பருக்கும் பேசிக்கான கான்ஃபிடன்ட் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அந்த வகையில் ஆல் போர்டு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம வந்து 5ஆம் நம்பர் கொடுக்குறோம், 3ஆம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 6 4 இதுக்குள்ளே வந்துடும் தான் எனக்கு தோணுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு 6 மணி ஷோ நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா எடுங்க. எனக்கும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 5 3 4 6ங்கிற நம்பர், அதாவது ஓரளவுக்கு ரம்மி நம்பர் மாதிரியே கிடைக்கிது, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு வந்து 72 330 30. ஓகேங்களா? அடுத்து வந்து நமக்கு 900 0 69. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக 8 மணி ஷோ இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து நமக்கு 8 மணி ஷோவுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 6ஆம் நம்பருக்கு பெஸ்ட்டு சாய்ஸ் 6ஆம் நம்பர். 0க்கு 6 தான் எப்பயும் ஆடுவாங்க. அந்த மாதிரி 0க்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாராவது 0க்கு 6 வருது அப்படின்னு எடுங்க. 0க்கு 6ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி தான் வரணும். அப்படி தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு 0க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ரொம்ப சின்ன நம்பரு. சின்ன நம்பர்னால் 0 வேல்யூ இல்லாத நம்பர். வேல்யூ இல்லாத நம்பருக்கு ஒரு 6ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. 6ஆம் நம்பர் தான் வைக்கணுங்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு 6ஆம் நம்பரும் அதே மாதிரி எனக்கு 9ஆம் நம்பரும் வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6 வரணும், இல்லைன்னா 9ஆம் நம்பர் வரும். ஏன்னா 0 ரொம்ப சின்னமான வேல்யூ நம்பர், வேல்யூ இல்லாத நம்பர் கூட இல்லையா? அப்போ நம்பர்னு கணக்கு வச்சிங்கன்னா சின்னது, ரொம்ப சின்னது.
நம்பர் வைஸாக பார்த்தா ஜீரோவும் ஒரு நம்பராக தான் கணக்கில் வச்சுக்கணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா ஜீரோன்னா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறவுக்கு 9க்கு கீழே ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? இருக்குது. இப்போ ஜீரோங்கிற ஒரு நம்பர் இருந்தால் தான் வேல்யூ வரும். வேல்யூ வந்து நமக்கு இது வேல்யூ இல்லைனாலும் நமக்கு இது எது கூட சேருதோ அது வேல்யூவாக மாறும் இல்லையா? அதனால தான் சொல்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு நமக்கு அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. 6க்கு 4 எப்பயுமே ஆடுவாங்க. 6ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பருங்கிறது நமக்கு என்றைக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். 6க்கு 4ங்கிறதும் ரொம்ப பெனிஃபிட்டாக வந்து விழுந்துடும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் தான் இந்த ட்ராவில் வருது. யாருக்காச்சும் 4ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 6க்கு 4 வரணும், இல்லைன்னா 6ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரில் 2ஆம் நம்பர், இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். ஏன்னா 6ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 2ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், யாருக்காச்சும் பெஸ்ட்டாக உங்களுக்கு 6க்கு 2, 2க்கு 4 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு 6 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில மெத்தட்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறனால தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். ஏன்னா நான் 6 4, அதாவது 0 6க்கு 6 4ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி 6 4 இன்னொரு நம்பர் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு 7, அப்போது 647 647. அப்போது 0 6க்கு 0 69க்கு நம்ம என்ன கொடுக்குறோம்? 647. அப்போ நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது இல்லையா? 6க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, 9க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அப்போது ஆல்மோஸ்ட் இப்படி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வருது அப்படின்னாக்கா நமக்கு வேறு சில நம்பர்கள் பார்த்திங்கன்னா நமக்கு சி போர்டு 5ஆம் நம்பர் அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 925 925 நம்ம விட முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? அதில் வருதுன்னா எனக்கு ஃபஸ்ட்டு 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கண்டிப்பாக ஆட்டத்தில் வந்தே தீரணுங்கிற மாதிரி. அதே மாதிரி 5ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு திரும்ப திரும்ப ஆட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஆல் போர்டு கொடுக்குறோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக. இப்போ 9ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா 9ஆம் நம்பர் ஒரு 21 நாளாக பெண்டிங்காக கண்டிப்பாக அது மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். 5ஆம் நம்பரும் நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. பி போர்டில் வரலாம், சி போர்டில் வரலாம், ஆல் போர்டில் எங்கே வேணாலும் வேணால் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. இந்த 2 போர்டு பெண்டிங்கை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி வந்து 5ஆம் நம்பர் வந்து 8 மணி ஷோவில் வருதுன்னு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏன்னா நமக்கு 0ங்கிறது ரொம்ப சின்ன, 0 96 ரொம்ப சின்ன நம்பர் தான். இந்த சின்ன நம்பரு கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டம் தான் இருக்கணும். வந்தால் ரொம்ப மேலே போயிடும், 925ன்னு மேலே போயிடலாம். இல்லை 647ங்கிற இந்த நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.